அதாவது அதிமுகவுடைய எடப்பாடி குரூப்புக்கு நம்ம பாஜகவுடைய நாராயணன் திருப்பதி அவர்கள் தரமான ஒரு சவுக்கடி செருப்படின்னு கூட சொல்லலாம், தரமான ஒரு அடி கொடுத்துருக்காரு. அதாவது திமுகவும் அதிமுகவும் பங்காளி கட்சிகள் அப்படிங்கிறத மறுபடியுமே ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதற்கு நாராயண திருப்பதி அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டோட சொல்றாரு, என்னன்னு கேளுங்க. எடப்பாடி டெட்பாடி என்று விட்டிருந்தால் காலில் விழுந்ததோடு கால்களுக்குள்ளேயே புகுந்திருப்பார் என்று தரக்குறைவாக பேசிய உதயநிதி ஸ்டாலின் மீதான கோபத்தை விட எடப்பாடி பழனிசாமி அவர்களை தற்குறி என்ற தமிழ் சொல்லால் விமர்சித்த அண்ணாமலையின் மீது அதிமுகவினருக்கு பொங்கும் கோபத்திற்கு காரணம் தமிழக அரசியல்ல annamalai அவர்களுடைய வளர்ச்சி, அந்த வளர்ச்சியினால் அதிமுக அடையும் வீழ்ச்சி, அது மட்டும் இல்லாமல் அதிமுக தலைமைக்கும் அதிமுகவினருக்கும் ஒரு பயம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அளவுக்கு பயம் annamalai அவர்களுடைய வளர்ச்சியை பார்த்து அதிமுகவுக்கு மட்டும் இல்லை திமுகவுக்குமே ஒரு பயம். அந்த பயத்தை வைத்து தான் annamalai அவர்களை தரக்குறைவாக விமர்சனம் பண்ணி annamalai அவர்கள் சொன்ன சின்ன ஒரு தற்குறி அப்படிங்கிற வேடை கூட அதிமுகவினரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, உடனே பொங்குகின்றனர். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடி அவர்களை வந்து திரு டெட்பாடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. சசிகலா காலில் விழுந்து பதவி வாங்கியதை ரொம்ப கொச்சையான வார்த்தைகளில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடி விமர்சனம் பண்ணியிருப்பாரு. அதற்கெல்லாம் வராத கோபம் annamalai அவர்கள் தூய தமிழ் சொல்லால தற்குறி பழனிசாமி அப்படின்னு சொன்னதுக்கு இந்த தற்குறிகளுக்கு கோபம் வருகிறது அப்படின்னு நாராயண திருப்பதி அவர்கள் அவர் குறித்தான ஒரு நகைச்சுவை பாணியில கிழித்து தொங்க விட்டுருக்காரு. முக்கியமாக இதை நீங்கள் யோசிச்சு பாருங்க. அதிமுக தற்போது annamalai அவர்கள் மீது தொடர்ந்து வன்மத்தை கக்கி கொண்டிருப்பதற்கு காரணம் பாஜகவினால அதிமுக பல இடங்கள்ல இந்த பாராளுமன்ற தேர்தலில் இந்த தேர்தலில் வந்து எம்பி எலெக்ஷன்ல வந்து நான்காவது இடத்திற்கு மூன்றாவது இடத்திற்கெல்லாம் தள்ளப்பட்டிருக்கு. பல இடங்களில் டெபாசிட் கூட அதிமுக வாங்கலை. இது மாதிரி பல ஒரு மோசமான சாதனைகளை அதிமுக படைத்திருக்கு. அதற்கு காரணம் annamalai அவர்கள் தான் அப்படின்னு அவங்க உறுதியாக நம்புறாங்க. கண்டிப்பாக annamalai அவர்கள் தான் இந்த சட்டமன்ற தேர்தலை நீங்கள் மூணாவது இடம்ல நாலாவது இடத்துக்கு தள்ளப்படுவீர்கள் அப்படின்னும் annamalai அவர்கள் சவால் விட்டிருக்காரு அதிமுகவுக்கு. ஏன்னா அதிமுக அந்த அளவுக்கு வீக்கா வீக்கான ஒரு கட்சி ஆயிடுச்சு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவங்களுடைய சுயநலத்திற்காக ஒட்டுமொத்த அதிமுகவையும் அழிவு பாதைக்கு ஒரு புதைக்குழிக்கு எடுத்துக்கொண்டு போயிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் மட்டும்தான் அதிமுக அப்படிங்கிற மாதிரி அவர் நம்பிட்டு இருக்காரு. அவர் ஏதோ பெரிய தலைமை ஜெயலலிதா எம்ஜிஆர் மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையாலுமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு டம்மி பீஸ் தான். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து எட்டு தோல்விகளை கடந்து ஒன்பதாவது தோல்வியும் பட்டிருக்காரு. இன்னும் இருந்தும் அதிமுக தலைமையில் அவர் தலைமை தாங்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக இந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய படுதோல்வி அடையும். ஒரு ஒரு ஆளுங்கட்சியாக பாஜக தலைமையிலான annamalai அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்கும் போது அதிமுக எதிர்கட்சி அந்தஸ்தை கூட பெறாது, திமுக எதிர்கட்சியாக வரும் அப்படிங்கிறத நம்ம நம்பலாம். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.